அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Siddhar Koil main road Krishnappa theatre bus stop அருகாமையில் கிழக்கு திசை பார்த்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மார்க்கெட் ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு வரலும் போகுது. அக்கம் பக்கம் மார்க்கெட்டில் ரேட்டிலிருந்து சூழ்நிலை காரணமாக விலை குறைச்சி தரதாக சொல்லியிருக்காரு. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரம் ரூபா. அற்புதமான கிழக்கு திசை பார்த்து குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது.
மாநகராட்சி.
இது இன்வெஸ்ட்மெண்ட்டு ரீசேல்ஸுக்கும் பயன்படும், வீடு கட்டி குடியிருப்பதற்கும் பயன்படக்கூடிய அற்புதமான வீட்டுமனை. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றொன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.